பண்டிட் கண்ணையா யோகி, பிராண மகாசக்தி. ஆசிரியர். முற்பிறவியின் தொடர்பின் பயனாக குழந்தை பருவம் முதல் உலகின் பற்றில்லாமல் இறைவனை காண வேண்டும் என்ற ஒரே ஏக்கத்துடன் இருந்ததன் பயனாக 7வது வயதில் ரிஷி மாணவனால் அழைத்துச் செல்லப்பட்டு சிரஞ்சீவி ரிஷி ஆசிரமத்தில் ஒப்படைக்கப்பட்டு அங்கு 12 ஆண்டுகள் யோக சாதனை பயின்று முக்தி நிலை அனுபவம் பெற்றபோது குருதேவர், உனக்கு கீழ் பரிணாமம் முடியும் முன்பே மேல் பரிணாமம் முடிந்துவிட்டது, கீழ் பரிணாமத்தையும் முடித்தாக வேண்டும், உலகில் சென்று சாதாரண மனிதனைப் போல் வாழ்ந்து அப்பரிணாமத்தை முடித்து வா என்று இட்ட கட்டளையை மேற்கொண்டு உலகில் சம்சார வாழ்க்கை ஏற்று பற்றற்று உலக இன்ப துன்பங்களை அனுபவித்தபடி சொற்பொழிவு பாடங்கள் மூலம் பர்மா, இலங்கை, மலேசியா முதலிய நாடுகளை சுற்றி யோக வித்தையை கற்பித்து வந்தவர். முன்னுரை. தலைப்பை பார்த்ததும் பலர் இது ஒரு பிராணாயாமம் பற்றிய நூல் என நினைப்பார்கள். அது சரியல்ல. இதில் நாம் பிராணாயாமம் செய்முறையை பற்றி பயனை பற்றி ஏதும் கூறப்போவதில்லை. மனித உடலை உயிர்ப்பிக்கும் பிராணன் என்பதென்ன? அது மனித உடலில் மட்டும்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? பிரபஞ்ச இயக்கத்துக்கும் அதற்கும் தொடர்புண்டா? பிரபஞ்சத்தின் மற்ற சக்திகளுக்கும் இதற்கும் ஒற்றுமையுண்டோ? பொதுவாக பிராணாயாமம் செய்து பெறும் நலன்களை விட அதனால் வேறு நலன்களை பெறலாமா என்பவை போன்ற அரிய பொதுவாக இதுவரை பிராணாயாம நூல்களில் வெளிவராத பொருள்களை பற்றி கூறுகிறோம். பிராணாயாமம் பயின்று பயன் அடைந்து வருபவர்கள் இதில் கூறும் பொருள்களை அறிந்தால் பிராணசக்தியால் மேலும் பல அரிய சாதனைகளை புரியலாம் என்பதை அறிந்து பயனடைவார்கள். பிராண மகாசக்தி உயிர் தோற்றல். நாம் வாழும் இம்மண்ணுலகம், அதை இயக்கும் சூரிய சந்திர கோள்கள், நட்சத்திரங்களுக்கு உட்பட அனைத்தையும் அண்டம் என்று சொல்வார்கள். வான பரப்பில் இப்படி 1008 அண்டங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். அதை பற்றி நாம் கவனிக்க வேண்டாம். கண்ணுக்கு தெரியும் ஐம்பொறிகளுடன் தொடர்பு கொள்ளும் இப்பரு உலகங்களோடே பல நுண் உலகங்களும் இருக்கின்றன. நாம் இங்கே அறிய வேண்டியது இப்பரு உலகங்களும் நுண் உலகங்களும் ஒரே பொருளால் ஆனவை என்பதைத்தான். நினைப்புக்குள் அடக்க முடியாத விதவிதமான சிறு பெரும் பொருட்கள் இவ்வுலகில் இருந்தாலும் அவையெல்லாம் பிரகிருதி என்ற ஒரே மூலப்பொருளின் திரிபுகளாகும். எப்படி களிமண்ணால் விதவிதமான மண்பாண்டங்கள் ஆக்கப்பட்டு வடிவிலும் உபயோக முறையிலும் வேறுபடுகின்றனவோ, எப்படி தங்கத்தால் செய்யப்படும் ஆபரணங்கள் உருவத்திலும் உபயோகத்திலும் வேறுபடுகின்றனவோ, எப்படி மரத்தால் மேஜை, நாற்காலி, அலமாரி போன்ற பலவேறு வடிவத்திலும் உபயோக பயனிலும் வேறுபடுகின்றனவோ, எப்படி உலோகங்களான பாத்திரங்கள் வடிவிலும் பயன்படும் முறையிலும் வேறுபடுகின்றனவோ, அப்படி அண்டங்கள் அனைத்திலும் நுண் பருப்பொருள்கள் அனைத்தும் பிரகிருதி என்ற ஒரே மூலப்பொருளின் திரிபுகளே. நம் பூமி, அதை இயக்கும் சூரிய சந்திர நவகிரக நட்சத்திரங்கள் அனைத்தும் அம்மூல பொருளின் திரிபுகளே. அலைகள், தாவரங்கள், ஏரி, குளங்கள், கல், மண் அனைத்தும் அதன் திரிபுகளே. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற பஞ்ச பூத்தங்களும் அதன் திரிபுகளே. ஒளி, ஒளி, வெப்ப, தட்ப, மணம், சுவை முதலியவைகளும் அதன் திரிபுகளே. ஒரே பிரகிருதியில் எப்படி எண்ணற்ற உருவங்கள் தோன்றுகின்றன என்பது கேட்பது சரியில்லை. எப்படி தோன்ற செய்யப்படுகின்றன என்று கேட்க வேண்டும். தங்கத்தில் ஆபரணங்கள், களிமண்ணில் பாண்டங்கள், மரத்தில் பல்வேறு பொருட்கள் தாமாக ஆகாது. எதுவோ அப்படி ஆக்கி இருக்க வேண்டும். பிரகிருதியை பல்வேறு பொருட்களாக ஆக்கியது கடவுள் என்ற அறிவு சக்தியாக கொள்வோம். ஆனால் இது மட்டும் போதாது. மேஜை நாற்காலிகள் செய்வதற்கான அறிவு மட்டும் இருந்தால் போதாது. அதை அப்படி செய்ய கத்தி, உளி முதலிய பல்வேறு கருவிகள் வேண்டும். இரும்பில் யந்திரங்களை செய்ய பல்வேறு சக்திகளை, கருவிகளை பயன்படுத்தியாக வேண்டும். மனித உடல் பெரியதாய் இருந்த அதை இச்சைப்படி செயல்படுத்தும் மனமும் நல்ல முறையில் இருந்தால் போதாது. உடலை இயக்க சக்தி வேண்டும். சக்தி இல்லாத உடலில் நிறைய மாமிச நரம்புகளும் மூளையும் மனமும் இருந்தால் மட்டும் உடலில் ஒரு இயக்கமும் உண்டாகாது. பிரபஞ்ச மூலப்பொருளை பிரபஞ்ச பொருளாக எப்படி ஆக்க வேண்டும் என்ற அறிவு மட்டும் கடவுள் மட்டும் இருந்தால் போதாது. அதை அப்படி செய்ய ஒரு சக்தியும் வேண்டும். அந்த மூல சக்தி தான் பிராணன். பிராணன் என்ற சக்தியை பயன்படுத்தி கடவுள் என்ற அறிவு சக்தி பிரபஞ்சம் என்ற பொருளை ஆக்குகிறது என்பதுதான் சரி. பிரபஞ்ச பொருட்கள் மேட்டர் பிளஸ் எனர்ஜி என்ற இரண்டால் ஆனது. அது முதல் அனைத்து பரு நுண் பொருட்களும் மூல பிரகிருதி பிராணன் என்ற அமைப்பில் ஆனவை. உயிருள்ள உயிரில்லாத பொருள் அனைத்தும் இவ்விரண்டின் கலப்பால் ஆனது. உயிர் பொருளில் பிராணசக்தி இருப்பது கண்கூடு. அவை இயங்கிக் கொண்டிருப்பதால் இயங்காத கல், மண் முதலியவைகளில் பிராணன் இருப்பதை எப்படி அறியலாம்? ஒரு மரத்துண்டில் சூடு இல்லை. ஆனால் அதை கொளுத்தினால் மரம் முழுவதும் சூட்டு சக்தியாக மாறி போகிறது. இந்த சூடுதான் பிராணன். இது மரம், கல், மண் இவைகளில் உறைந்திருக்கிறது. சூழ்நிலை இடமளித்தால் சூடாக வெளிப்பட்டுவிடும். கல்லோடு கல்லை உராயச் செய்யும் போது பிறக்கும் சூடுதான் பிராணன். உடலை இயக்கும் பிராணன் சூடுதான். உயிர் போய்விட்ட பின் உடல் சில்லிட்டு போகும்.
சூட்டின் வடிவாக பிராணன் எல்லா அசையா பொருட்களிலும் இருக்கிறது. பிராணனான சூடுதான் மூல பிரகிருதியின் அணுக்களை பொருள்களாக அமைத்திருக்கிறது. பொருள்களிலிருந்து சூடு பிரிந்துவிட்டால் பொருளே இருக்காது. சூட்டின் இயக்கம்தான் அணு. அது சூடாக மாறிவிட்டால் அணு இருக்காது. மரத்தில் உறையும் சூடு அணு பிரிந்துவிட்டால் மரமே இருக்காது. மனித உடலில் சூடு பிராணன் பிரிந்துவிட்டால் பிணம்தான் மிஞ்சும். அந்த பிணம் கூட தனஞ்சயன் என்ற வாயுவை கொண்டிருக்கும். அந்த வாயு பிரிந்தால் உடல் அழுகி அணுக்களாக திரிந்துவிடும். கண்ணில் சூடு பார்வை, காதில் சூடு கேள்வி சப்தம், மூக்கில் சூடு மணம், வாயில் சூடு சுவையறிதல், சருமத்தில் சூடு வெப்ப தட்பம் அறிதல். சூடு பிரிந்தால் இவை எதுவும் செயல்படாது என உபநிடதம் கூறுகிறது. பிராணனே நீதான் சூரியனாக இருக்கிறாய். சூரியனின் ஒளியும் சூடும் பிராணனின் திரிபுகளே. சந்திர கிரக நட்சத்திர ஒளிகள் பிராணனின் திரிபுகளே. ரிக்வேதம் இறைவனை அக்னி மீலே, அக்னியை வழிபடுவோம் என்கிறது. பிரபஞ்சத்தின் ஆக்க சக்தி அக்னி பிராணன். எந்த பொருளில் எந்த வடிவில் அக்னி சூடு இருந்தாலும் வெளிப்பட்டாலும் அது பிராணனே. சூடு உள்ள இடத்தை பிராணன் உள்ள இடமென்று சொல்லலாம். சூடு உள்ள பொருள்களை பிராணன் உள்ள பொருள் என்றே சொல்லலாம். வெளியில் உணரப்படாவிட்டாலும் சூடு பிராணன் எல்லாவற்றிலும் உறைந்திருக்கிறது. முட்டையை அடைகாத்தலால் சூட்டை உட்புகுத்தினால் பிராணனிலுள்ள குஞ்சு வெளிப்படுத்துகிறது. வயிற்றிலுள்ள சூடுதான் உணவை செரிக்கச் செய்கிறது. சூடு பிராணன்தான் பிரகிருதியை எண்ணற்ற பொருட்களாக அமைத்து வைத்திருக்கிறது. பிரபஞ்சம் எல்லாமே பிராணன் பிரகிருதியின் சேர்க்கையே. இதுவரை பிராணனின் தன்மையை கண்டோம். இனி பிராணனின் செயல்முறையை காண்போம். பிரபஞ்சத்தில் எங்கெல்லாம் எந்த விதமான இயக்கம், அசைவு, சலனம் இருக்கிறதோ அவையெல்லாம் பிராணனின் செயலே. மூல பிரகிருதி அசைவற்றது. இதை அசையச் செய்வது பிராணன். மின்சாரம், காந்தம், அணுசக்தி போல பொருட்களை இயக்கும் பல்வேறு சக்திகள் பிராணசக்தியின் திரிபுகளே. பிராணசக்தி சூடு வடிவானவை என்று கண்டோம். அதன் திரிபுகளாகிய மின்சக்தி முதலியவைகளும் சூட்டுத்தன்மை படைத்தவையே என்பதை அறியலாம். மின்சக்தி பாயுமிடம் சூடாயிருக்கும் அல்லவா? அந்த சக்தி செயல்படும் இடம் சூடானதல்லவா? எங்கெல்லாம் இயக்கம் இருக்கிறதோ அங்கு பொருளின் அணு அமைப்பும் சிதைந்து அணுவாய் மின்னிகளாய் எலக்ட்ரான்ஸ் மாறி போகும். ஒரு பெரிய மரத்துண்டை சூட்டை கொடுத்த ஒரே நிமிடத்தில் சாம்பல் சிதையா இணைப்புள்ள அணுக்கள் ஆக்கிவிடலாம். பலமான சூட்டை கொடுத்து அதிக அணு இறுக்கமுள்ள தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களை பஸ்பமாக்கி விடலாம். பல வருடங்கள் கட்டி காத்து பேணி வளர்த்த மனித உடல் சில வருடங்களில் சிதைந்து சாம்பலாகி விடுகிறது. சூட்டால் நீர் போன்ற திரவ பொருட்களை ஆவியாக்கி விடுகிறோம். பெட்ரோல் கெரசின் முதலியவைகள் சூடாக திரிந்துதான் வண்டிகளை ஓட்டுகிறது, சமையல் செய்ய பயன்படுகிறது. ஒரு துண்டு கரியை சிதைத்தால் சில பாய்லர் நீரை சூடாக்கி விடலாம் என்கிறார்கள் அணு விஞ்ஞானிகள். கடினமான இரும்பையும் ஓரளவு சூட்டில் உருக்கி விடலாம். சிவபெருமான் சம்ஹாரமூர்த்தி பிரளய முடிவில் அனைத்தையும் எரித்து சுடுகாட்டில் தாண்டவமாடுவார் என்று புராணம் கூறுகிறது. திரிபுரங்களில் இக்கதைகளின் பொருள் உலகம் அழியும் போதும் நெருப்பாக எரிந்துதான் அழியும். பிராணன்தான் சம்ஹார மூர்த்தி. அழிக்கும் தன்மை படைத்த பிராண சூடுதான் அணுக்களை இயக்கி பொருள்களாக ஆக்குகிறது. அன்னையின் கருவில் இருக்கும் சிற்றணுவை பிண்டமாக வளர்த்து உருவாக்குவது பிராணன். பிராணன் செயல்படாவிட்டால் கரு வளராது. பிறந்த குழந்தையை வளர்ப்பதும் பிராணனே. உணவு மட்டும் கொடுத்து பிராணன் செயல்படாத நிலையில் குழந்தையை வைத்தால் அது வளராது, செத்து போகும். உண்மை சாவு ஏற்படும் வரையில் உடலை உயிர்ப்பித்துக் கொண்டிருப்பது பிராணன். உண்ணும் உணவை அந்தந்த அணுக்களாக பிரித்து 7 தாதுக்களை வளர்ப்பது பிராணன். பிராணச்சூடு இல்லாத உடலில் உண்ணும் உணவு செரிக்காது, நோயுண்டாகும். ஒரு நுண்ணிய இலையிலிருந்து பெரிய மரங்களை உண்டாக்குவது பிராணன். சூரிய ஒளி வடிவில் பிராணன் செயல்படவில்லையானால் ஒரு சிறு புல் கூட வளராது. ஒவ்வொரு மரமும் வளர வளர அதில் அக்னி உறைந்து வருகிறது. மரத்தை கொளுத்தும் போது வெளிப்படும் அக்னி இப்படி வளரும் போது சேமிக்கப்பட்டதுதான். சிறு புல் முதற்கொண்டு ஆலமரம் போன்ற பெரிய மரங்கள் வரை பிராண சக்தியாலேயே வளர்கிறது. அவை பின்னால் எரிபொருளாக உபயோகமாகின்றன. அக்னியின் உறைவிடங்கள் தான் தாவரங்கள். இப்படி பார்த்தால் மூல பொருளிலிருந்து வெவ்வேறு நுண் பரு பொருட்களை ஆக்கும் பிரம்ம சக்தி பிராணனே. பிரபஞ்சத்தில் எல்லா பொருட்களும் தோன்றி தோன்றிய நிலையில் சில காலம் இருந்து பின் சில காலம் வளர்ந்து பின் மறைந்து போகின்றன. பொருள்களை தோற்றுவிப்பது பிராணசக்தி என்று கண்டோம். பொருட்களை சில காலத்திற்கு பின் சிதைப்பதும் பிராணன் என கண்டோம். தோற்றத்துக்கும் மறைவுக்கும் இடைப்பட்ட சில காலம் பொருட்களை தோன்றிய நிலையில் வைத்திருப்பதும் பிராணனே. பொருட்களை ஆக்கிய பிராணன் அவைகளை சில காலம் அழியாமல் இருக்க பிடித்து பின் மெதுவாக அழிக்க தொடங்கி விடுகிறது. உடலை வளர்த்த பிராணன் சில காலம் வளர்ந்து அதே நிலையில் வாலிப நிலையில் வைத்திருந்து பின் முதுமைக்கு உள்ளாக்கி முடிவில் முற்றும் உடலை விட்டு போய்விடுகிறது. செடி கொடிகளை வளர்க்கும் பிராணன் சில காலம் வரை அவைகளை அப்படியே வைத்திருந்து பின் வாட செய்கிறது. இறுகிய கற்பாறைகளும் சில காலம் பின் மறைந்து போகின்றன. இப்படித்தான் ஆக்கிய எல்லா பொருட்களையும் சில காலம் வரை சிதையாமல் ஆக்கிய நிலையில் வைத்திருப்பதை விஷ்ணு சக்தி நிலைபெற செய்தல் என்று பெயர். பொருட்களை குறித்த காலம் வரை சிதையாமல் இறுக்கி பிடித்திருக்கும் பிராணசக்தி தான் விஷ்ணு. பிரபஞ்ச முழுவதையும் ஆக்கி அமைத்து அழிக்கும் மும்மூர்த்திகளின் சக்தி பிராணன்தான் என்று இப்போது புரிகிறதல்லவா? செயலும் அறிவும் இல்லாத ஜடமாகிய பிரகிருதியில் எண்ணற்ற வகை பொருட்களை ஆக்கி அவைகளை குறித்த காலம் வரை அப்படியே வைத்திருந்து பின் தன் மூல பிரகிருதி நிலைக்கு மாற்றும் மகா பிராணசக்தி அறிவற்ற ஜட சக்தியாக இருக்குமா? இங்குதான் பிராணாயாமம் செய்பவர்களும் பிராணனை பற்றி ஓரளவு தெரிந்தவர்களும் அறிந்து கொள்ளாத ஒரு பெரும் ரகசியம் இருக்கிறது. பிரபஞ்ச பொருட்களை ஆக்கி அமைத்து அழிக்கும் பிராணசக்தி ஜடசக்தி அல்ல, அது அறிவு சக்தி. அதனாலேயே அதை அறிவு படித்த மும்மூர்த்திகளாக வர்ணித்திருக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு பெரும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவனின் உடலில் பிராணசக்தி இருக்கும் அளவுக்குத்தான் அறிவு இருக்கும். மூடன் அறிவில்லாதவன் என்பவர்களின் உடலில் பிராணன் மிக குறைந்திருக்கிறது என்ற பொருள். இதனால் தான் முதுமையில் அறிவு சரியாக வேலை செய்வதில்லை. முதுமையாகி விட்டதல்லவா, அதனால் அறிவு தடுமாறுகிறது என்று சொல்வோம். இதிலிருந்து ஒரு பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல கூரிய அறிவு இருக்க வேண்டுமானால் உடலில் சிறப்பாக மூளையில் நிறைய பிராணன் இருக்க வேண்டும். பிராணன் நிறைய இருக்க வேண்டுமானால் உடல் அதிக பருமனாக இருக்க வேண்டும் அல்ல. உடல் பருமனாக இருப்பவர்கள் எதையும் சுறுசுறுப்பாய் செய்ய மாட்டார்கள், எதையும் நல்லபடி அறிய மாட்டார்கள். உடல் மெலிந்திருந்தாலும் சிலருக்கு பிராணசக்தி அதிகமாக இருக்கும். அத்தகையோர் கடினமான காரியங்களையும் அனாயாசமாக செய்து விடுவார்கள். நல்ல சமயோஜித புத்தியுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். என்று எல்லா சமயத்தவர்களும் வழிபடும் காயத்ரி வேறொன்றும் இல்லை, பிராணசக்தி தான். காயம் திரயாதி, பிராணனை காப்பாற்றுவள் காயத்ரி என்று பொருள். காயத்ரி மந்திரத்தின் பெரும் பயன் தியோ யோனக பிரஜோதயாத், நமக்கு அறிவை கொடுத்தவள். அந்த அறிவை பெறுவதற்காக தீமகி தியானிப்போம். அதாவது காயத்ரியை, பிராணனை தியானிப்பதால் நல்லறிவு கிடைக்கிறது. காயத்ரி வழிபாட்டின் ஜபத்தின் முதற் பெரும் பயன் அறிவு வளர்ச்சி. காயத்ரி ஆகிய பிராணன் தான் பிரபஞ்சத்தை ஆக்கி அமைத்து அளிக்கின்றதாகையால் அதை கொண்டு அரிய பெரிய சாதனைகளை புரியலாம். இதை பற்றி காயத்ரி சாதனை என்ற தனி நூல் வெளியிடுவோம். சர்வம் பிராணமயம் ஜகத், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருப்பது கடவுள் என்பதை பிராணன்தான் என்று சொல்லலாம் அல்லவா? ஆண்டவன் அனைத்தையும் ஆக்குபவன், அறிந்தவன் என்பவை பிராணனுக்கு பொருந்தவில்லையா?
ஆன்மீகவாதிகள் பிராணனைத்தான் கடவுள், ஈஸ்வரன், பரம்பொருள் என்ற பெயர்களில் விளக்கி இருக்கிறார்கள். உங்கள் உடம்பில் பிராணன் இருக்குமளவு அறிவுமயமான ஆண்டவன் இருப்பான் என்று தெரிகிறதா? இப்போது பிராணாயாமத்தின் அவசியம் புரிகிறதா? கடவுள் வழிபாடு, பூஜை முதலியவைகள் பிராணனை பயன்படுத்தும் சாதனைகள்தான். கடவுள் செய்த அருள் பிராணன் அருளிய அருள்தான். பிராணனை அறிந்தவன் கடவுளை அறிந்தவன். பிராணயோகம் தான் மோக்ஷலோகம், பிராணலோகம்தான் மோக்ஷலோகம். வைகுண்டம், கைலாசம், பிரம்மலோகம், பரமண்டலம், இறைவன் சாம்ராஜ்யம், ஏழு உலகங்களும் பிராணனின் ஆக்கம், அமைப்பு. தேவர், சித்தர், ரிஷிகள் பிராண மகா சக்தியை அதிகம் பெற்றவர்கள். அதனால் மேலான அறிவை பெற்றவர்கள். இந்த பிராணசக்தி ஒன்றுமே இல்லாத மூலப்பொருளில் எண்ணற்ற உருவங்களை உண்டாக்கி ஒரு செயலும் அற்ற பிரகிருதியை பல்வேறு வழிகளை செயல்பட செய்யும் காரணம் என்ன? இது மற்றொரு ஆன்ம ரகசியம். ஆன்மாக்களை கவர்ந்து ஆட்டி படைக்க செய்வதுதான் பிராண பிரகிருதி கூட்டு லீலை. இது பற்றி நாம் வேறொரு நூலில் விளக்குவோம். அருள் ஓம். தொடரும்.